ஆண்டவர் அழிப்பேன்னு சொன்னார். நினிவேவை அழிப்பேன், போ பிரசங்கம் பண்ணு, அவங்க மாறினா மாறட்டும். ஆனா பிரசங்கத்தை கேட்டு அவர்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பின பிறகு தேவன் அவர்கள் கிரியைகளை கண்டு, இருதயத்தை பார்க்கிற தேவன். சும்மா நம்ம வேஷம் எல்லாம் போட்டோம்னா அவருக்கு புரிஞ்சிடும், இவன் வேஷம் போடுறான், இந்த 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 பெயின்ல இருந்து தப்பிச்சு கொள்றதுக்கு ஒரு வேஷம் போடுறான். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பலர் நம்மிடத்திலே கேட்கின்ற ஒரு கேள்வி, யோனா மீன் வயிற்றுல 3 நாள் இருந்தாரா? குறிப்பா நம்ம விசுவாசிகளே கேட்பாங்க, இதெல்லாம் ஒரு கதை மாதிரி இல்லைங்க, மீன் வயிற்றுக்குள்ள போய் எப்படி 3 நாள் இருக்க முடியும் அப்படின்னு. அவர் மீன் வயிற்றுல இருந்தாரோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனா இயேசு கிறிஸ்து இதே போல ஒரு கேள்வியை கேட்கும் போது மத்தேயு 12வது அதிகாரம் 40வது வசனத்திலே சொல்லுகிறார், அற்ப விசுவாசிகளே, அதாவது திட்டுறாரு அங்க பரிசேயரை பார்த்து, நீங்கள்லாம் இவ்வளோ பார்த்தீங்களே, யோனா 3 நாள் மீன் வயிற்றிலே இருந்ததை போல மனுஷகுமாரனும் இந்த பூமியின் இருதயத்திலே 3 நாள் இருப்பாரு அப்படின்னு என் இயேசு சொல்லிட்டாரு, நான் நம்புறேன். அவ்வளவுதான் எனக்கு தெரியுங்க. மீன் இருந்ததா மீன் வயிற்றுல இருந்தாதா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இயேசு கிறிஸ்து சொன்னார்னா அது இருந்திருக்கு, இயேசு கிறிஸ்து சொன்னார்னா அது நடக்கும், அது நடந்தது. அவர் பொய் சொல்ல அவர் மனிதர் அல்ல. பிரியமானவர்களே, 3வது அதிகாரம் யோனா 3வது அதிகாரத்திலே யோனா அந்த மீன் துப்புன பிறகு நினிவேல வல்லமையுள்ள பிரசங்கத்தை செய்கிறார். அந்த பிரசங்கத்தை கேட்டதுமே அங்க இருக்கிற ஜனங்கள், ராஜா, ஆடு மாடு மிருகங்கள் எல்லாமே உபவாசித்து ரத்திப்பிருந்து ஜெபிக்கின்றது. உரத்த சத்தமிட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் மனஸ்தாபப்படுகின்றார். 3வது அதிகாரம் 10வது வசனத்திலே பாருங்க, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். ஆண்டவர் அழிப்பேன்னு சொன்னார். நினிவேவை அழிப்பேன், போ பிரசங்கம் பண்ணு, அவங்க மாறினா மாறட்டும். ஆனா பிரசங்கத்தை கேட்டு அவர்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பின பிறகு தேவன் அவர்கள் கிரியைகளை கண்டு, இருதயத்தை பார்க்கிற தேவன். சும்மா நம்ம வேஷம் எல்லாம் போட்டோம்னா அவருக்கு புரிஞ்சிடும், இவன் வேஷம் போடுறான், இந்த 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 பெயின்ல இருந்து தப்பிச்சு கொள்றதுக்கு ஒரு வேஷம் போடுறான். தன் கிரியைகளை கண்டு ஆண்டவர் பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்படுகிறார்.
இவங்களுக்கு போய் தப்பு செய்யணும், நான் இவங்களை பனிஷ் பண்ணணும்னு நினைச்சேன், தப்பு இல்லை, பனிஷ் பண்ணணும்னு நினைச்சேனே என்று சொல்லி ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டு கம்பேஷனட் காட் அவர்களுக்கு அதை செய்யாதிருந்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இதை பொருத்தி பார்ப்போம். மீன் வயிற்றுல இருந்தாரா இல்லையா, இப்படி பேரம் பேசிட்டு இப்படி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஜனம் இல்லை. நம்ம இயேசு சொன்னார், ஆகவே இது நடந்தது. அடுத்தது, அவர்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள். திரும்பி அவர்கள் கிரியைகளை பார்த்தார். அவர் தான் செய்வேன் என்று சொன்ன அந்த தீமையான காரியத்தை அவர் செய்யாதிருந்தார். I will punish you என்று சொன்னதை அவர் அழிக்காமல் அதை செய்யாதிருந்தார். சொல்லின தீங்குக்காக அவர் மனஸ்தாபப்பட்டார். இன்னைக்கு நாம கூட பொல்லாத வழியை விட்டு நாம திரும்புவோம். ஏனால் நான் என்ன பிரதர் பொல்லாத வழி, உங்களுக்கும் கடவுளுக்கும் மாத்திரம் தாங்க தெரியும். அது திரும்பும் பொழுது அந்த கிரியைகளை கண்டு ஆண்டவர் மனஸ்தாபப்படுவார். ஐயோ என் பிள்ளை மனம் மாறிட்டானே என்று சொல்லி அவர்களை மன்னித்து மனஸ்தாபப்பட்டு அந்த தீமையை செய்யாதிருந்து நம்மை காத்துக் கொள்வார். பிரியமானவர்களே, இந்த ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இன்றும் கர்த்தாவே உம்முடைய கரத்திலே எங்களை தருகின்றோம். எங்களுக்கு கர்த்தாவே தீங்கு ஏற்படாமல் மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்து எங்கள் கிரியையை மாற்றி எங்கள் மனதிலே இறங்கி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் பெறுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.